Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி vlogல நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பீல் ஆஃப் மாஸ்க் தான். கடையில் வாங்குகிற பீல் ஆஃப் மாஸ்க் எந்த அளவுக்கு இன்ஸ்டன்ட் க்ளோ வந்து கொடுக்குதோ 5 மினிட்ஸில், அதை விட 10 மடங்கு க்ளோ கொடுக்கக்கூடிய ஒரு மாஸ்க் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை தான். ஸோ முட்டையோட வெள்ளைக்கரு வந்து எடுத்துக்கலாம். இந்த முட்டையோட வெள்ளைக்கரு நம்ம ஸ்கின்க்கு யூஸ் பண்ணுறதால ஸ்கின் வந்து எவ்வளோ சுருங்கி இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். போர்ஸ் வந்து நல்லா சீக்கிரமாக க்ளோஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் முட்டையோட வெள்ளைக்கரு வந்து நீங்கள் பேக்காக வந்து போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா வயசான அந்த தோற்றம் வந்து இருக்கவே இருக்காது. எப்போதும் நீங்கள் ரொம்ப பார்க்குறதுக்கு யங்காகவே இருப்பீங்க. முட்டையோட வெள்ளைக்கரு யூஸ் பண்ணுறதால ஸ்மெல் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மைல்டாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இது வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இது கூட ஏதாவது எசென்ஷியல் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பீல் ஆஃப் மாஸ்கோட பெனிஃபிட் சொல்லிகிட்டே போகலாம். சன் டேன் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஈவனான ஸ்கின் டோன் வந்து இந்த மாஸ்க் வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பிம்பிள்ஸ் வந்தது அப்படின்னா ஜஸ்ட் 2 இல்லை 3 நாளில் வந்து அது போயிடும். பட் அதோட மார்க்ஸ் வந்து 10 to 15 days வரைக்கும் அப்படியே இருக்கும். அது அவ்வளோ சாதாரணமாக வந்து போகாது. எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதா இருந்தாலும் கண்டிப்பாக எல்லார்கிட்டையுமே இந்த பீல் ஆஃப் மாஸ்க் வந்து இருக்கும். ஜஸ்ட் 5 மினிட்ஸில் நம்ம போட்டுட்டு ரெடி ஆகிடலாம். ஸோ அதே மாதிரி தான் காஃபி பவுடர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கின்னை செம்மையாக பிரைட்டன் வந்து பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல க்ளோ வேணும் அப்படிங்கும்போது காஃபி பவுடரை நீங்கள் பேக்காக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா பேக்கெட் தான். அதில் ஃபுல்லாக கூட வந்து போட வேண்டாம், ஜஸ்ட் ஹாஃப் பாக்கெட் வந்து போட்டாவே போதும். இது கூட நம்ம இன்னொரு பொருள் வந்து சேர்த்துக்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சளுமே உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஆக்சுவலாக இந்த பீல் ஆஃப் மாஸ்க் மூலியமாக உங்களுக்கு ஃபேஸில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி முடி கூட அப்படியே வந்து பீலாகி வந்துடும். இது மூணுத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பீல் ஆஃப் மாஸ்க்கை ஜஸ்ட்டு வீக்லி ஒன்ஸ் மட்டும் நீங்கள் போட்டாவே போதும். இது கூட வந்து நமக்கு இன்னொரு பொருள் வந்து தேவை. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பர் தான். இந்த பேப்பர் வச்சு தான் நம்ம பீல் ஆஃப் மாஸ்க் வந்து ரெடி பண்ண போகிறோம். இது மூணுமே அவ்வளோ சீக்கிரமாக வந்து மிக்ஸ் ஆகாது. 3 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிலாம் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். முகத்தை நல்லா கழுவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நல்லா திக்கான லேயரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு காயறதுக்குள்ளேயே டிஷ்யூ பேப்பர் இருக்கு இல்லையா, அதை வந்து கிழிச்சிட்டு உங்கள் கண் மூக்கை தவிர மீதி எல்லா ஏரியாலையும் வந்து நல்லா அப்படி ஒட்டிட்டிங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ முட்டை வெள்ளைக்கரு அப்படின்றதால டக்குன்னு அந்த பேப்பர் வந்து ஒட்டிடும். ஸோ அந்த பேப்பரை ஒட்டினதுக்கு அப்புறமா மறுபடியும் இன்னொரு லேயர் இதை வந்து அப்ளை பண்ணணும். நான் உங்களுக்கு இதை செஞ்சே காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நல்லா திக்கான லேயராக இதை வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. இது காயறதுக்குள்ளார நம்ம எடுத்து வச்சுருக்க டிஷ்யூ பேப்பர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இந்த மாதிரி டக்குன்னு ஒட்டி விட்ருங்க. நல்லா வந்து க்ரிப்பாக வந்து பிடிச்சிக்கும். மறுபடியும் அந்த டிஷ்யூ பேப்பர் மேலே நம்ம ரெடி பண்ண இந்த பேக்கை வந்து நல்லா திக்காக வந்து போடுங்க. இது வந்து காயறதுக்கு கண்டிப்பாக 45 மினிட்ஸ்க்கு மேலேயே ஆகும். ஏன்னா நம்ம ஒரு லேயர் அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் டிஷ்யூ பேப்பர் வச்சு அதுக்கப்புறமும் ஒரு லேயர் வந்து அப்ளை பண்ணுறோம். ஸோ நல்லா காய விட்டிங்க அப்படின்னா தான் பீல் ஆஃப் மாஸ்க் மாதிரி உங்களுக்கு நல்லா உறிஞ்சி வரும். ஸோ அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த காயாமல் ஒரு மாதிரி ஸ்டிக்கியாகவே இருக்கும். ஸோ நல்லா காய விட்டிங்க அப்படின்னா Peel off mask எந்த மாதிரி நீங்கள் உரிச்சி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த பேக்குக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். நல்லா காஞ்சதுக்கப்புறமா பீல் பண்ணி எடுத்துகிட்டு உங்கள் முகத்தை வந்து கழுவிக்கோங்க. சோப் போட்டு கூட வந்து கழுவிக்கலாம். வாரம் ஒரு தடவை போட்டிங்க அப்படின்னாவே போதும். இது போடுறதால உங்களுக்கு வந்து ஃபேஸில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி முடி வந்து இருக்காது. பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் வந்து மூக்கில் இருக்கும் இல்லையா, ஸோ இந்த சைடெல்லாம் நிறைய பேருக்கு அப்படியே வெள்ளை வெள்ளையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக அதை வந்து பீல் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்களேன். ஸோ இது வந்து முகத்தில் வந்து நீங்கள் போட்டுகிட்டு இருக்கும்போது பயப்படாதீங்க. நல்லா டக்குன்னு பிடிச்சி இழுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபோர்ஸில் உங்களுக்கு இருக்கிற அந்த குட்டி குட்டி முடியாக இருக்கட்டும், இல்லை பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாமே அழகாக வந்து வந்துடும். ஃபேஸ் பயங்கர கிளியராக இருக்குங்க. நிஜமாகவே இந்த பேக் வந்து எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே அப்ளை பண்ணிங்க அப்படின்னாலும் ஃபேஸ் வந்து பார்க்கறதுக்கு நல்லா பிரைட்டனாக இருக்கும். பட் நீங்கள் இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நான் சொன்ன இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இன்னும் ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். ரொம்பவும் திக்கான லேயராக வந்து ஃபேஸில் போட்டுறாதீங்க, காயறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை ரெண்டாக மடிச்சுட்டு அதை அப்படியே வந்து ஃபேஸில் போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா பீல் ஆஃப் மாஸ்க் வாங்குறதுக்கு கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 3 பொருள் வீட்டில் இருந்தாலே போதும். இந்த ரெமெடியை எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நல்ல ஒரு ரெமெடியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Savitha. Bye.